நாம் தமிழர் கட்சி வேட்புமனு தாக்கல் வந்து ஒவ்வொருத்தரும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து இப்ப பிரபாகரன் அவர்கள் மீது சத்தியம் அப்படின்ற மாதிரிலாம் வேட்புமனு தாக்கல் பண்றாங்களே, இதெல்லாம் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கே வந்து எதிரானது தானே சார்?
இல்ல
இப்ப மத்திய சென்னை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல தயாநிதி மாறன் வந்து ஒரு வலுவான வேட்பாளரா இருக்கிறாரு. அது அவரை வந்து பின்தள்ளி எப்படி டாக்டர் கார்த்திகேயன் வெளில போறாரு?
இல்ல தயாநிதி மாறன் அவர்கள் எதுல வலு?
மக்களுடைய ஆதரவு அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்க எப்பவுமே நாம் தமிழர் கட்சி வந்து பணம் கொடுக்கறது இல்ல கொடுக்கறது இல்லைன்னு முன்னிறுத்துறீங்க. எந்தவித ஆதாரமும் இல்லாம நீங்க இப்ப மற்ற கட்சிகளை வந்து குறை சொல்றீங்களா?
இல்ல இப்ப எந்தவித ஆதாரமும் இல்லை.
பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்ல வரீங்களா? இப்ப பிரபாகரன் அவர்களுடைய பெயரை சொன்னாலே வந்து ஓட்டு விழும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில வந்து அவங்க அப்படி சொன்னாங்களா?
இல்ல அப்படி என்னன்னா,
இப்போ தென்காசியை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு கிருஷ்ணசாமி இல்ல ஜான் பாண்டியன் அப்படிதான் போட்டி இருந்துட்டு இருக்கு. இதுக்கு இடையில எப்படி இசை மதிவாணன் வந்து ஜெயிக்கப்படுறாரு?
இல்ல ஏற்கனவே 2019
விழுப்புரத்திலையும் சரி இல்ல கள்ளக்குறிச்சியிலும் சரி மு. களஞ்சியம் அவர்களோ ஜெகதீசன் பாண்டியன் அவர்களுக்கு வந்து எந்த அளவிற்கு வெற்றி வாய்ப்பு? சரி, இப்போ கடைசி வரைக்கும் போராடி விவசாய சின்னம் வந்து நாம் தமிழருக்கு கிடைக்கல. இதுல தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடு எப்படி இருக்கு அப்படின்றத பாக்குறீங்க?
இல்ல விவசாய சின்னம்
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512. Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். 4 முனை போட்டியா நடக்க இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியிலிருந்து மருத்துவர்கள், பொறியாளர்கள், முனைவர்கள்னு 40 பேரை களம் இறக்கி இருக்கிறாங்க. அதுல நாம் தமிழர் கட்சியில எந்த தொகுதி வெல்ல போகுது, யாரு வெற்றி வேட்பாளரா இருக்க போறாங்க அப்படின்றத பத்தி பேச நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர், ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ 4 முனை போட்டியா நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. அதுல பல்வேறு கட்சிகளும் பலம் வாய்ந்ததா இருக்கு. இதுல நாம் தமிழர் கட்சியிலிருந்து வேட்பாளர்களை இருக்கிறாங்க. எந்த தொகுதிக்கு வெல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
எந்த தொகுதிக்கு அப்படிங்கிறத விட 40 தொகுதியிலும் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில அக்கா ஜெமினி அவர்கள் போட்டியிடுறாங்க. அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் சமீபத்துல திமுக ஒன்றிய செயலாளர் படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய மனைவி அவர்கள் வரக்கூடிய இடைத்தேர்தலில் விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடுறாங்க. அவங்களும் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா 41 தொகுதியிலும் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இதுல குறிப்பா இன்னொரு விஷயம் நீங்க பேசும்போது சொன்னீங்க 4 முனை போட்டிகள் அப்படின்னு. அதை முதல்ல உங்களை நான் பாராட்டுறேன். என்ன அப்படின்னா நிறைய ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னா 3 முனை போட்டி திமுக, அதிமுக, பாஜக தான் சொல்றாங்களே தவிர நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து மென்ஷன் பண்றது இல்லை, 4 முனை போட்டின்னு சொல்றது இல்லை. அதை சொன்னதுனால முதல்ல Zhagaram Voice க்கு வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில 40 வேட்பாளர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள், வழக்கறிஞர்கள், முனைவர்கள், பேராசிரியர்கள், விவசாயிகள். நிறைய பேர் சொன்னாங்க விவசாயிகளுக்கு வந்து சீட்டே கொடுக்கல திரு seeman அவர்கள், ஆனால் விவசாயத்தை காப்போம்னு பேசுறாங்க. நீலகிரி தொகுதியில ஜெயக்குமார் அவர்கள் போட்டியிடுறாரு, அவர் வந்து விவசாயி தான். இன்னும் சொல்லணும்னா இங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான். வேற எந்த தொழிலும் செஞ்சுலாம் வரல. அவங்க படிச்சு மருத்துவராக இருக்காங்க, வழக்கறிஞராக இருக்காங்க. அவங்க எல்லாருமே விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க தான். அதனால 40 தொகுதியினுடைய வேட்பாளர்களும் குறிப்பா விளவங்கோடு தொகுதியை சேர்ந்த அக்கா ஜெமினி அவர்களுமே விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான். இந்த ஒரு விஷயத்தை சொல்லிப்போம். இதுல குறிப்பா மயிலாடுதுறை காளியம்மாள் அவர்கள் போட்டியிடுறாங்க. ஏற்கனவே வடசென்னையில போன தேர்தலில் 2019 போட்டிட்டு இருந்தாங்க. திரு seeman அவர்களே வந்து காளியம்மாள் அவர்களை பேசும்போது என்னுடைய குலதெய்வம் வந்து காளி, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு குலதெய்வம் அப்படின்னா அது காளியம்மாள் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காளியம்மாள் அவர்கள் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா என்னுடைய சொந்த தொகுதியும் கூட அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் அப்படின்னா திமுகவுடைய கூட்டணியில காங்கிரஸ் கட்சிக்கு சீட்டு கொடுக்குறாங்க, பாஜகவுடைய கூட்டணியில வந்து பாமகவுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. இன்னொரு புறம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக அங்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பவுன்ராஜ் அவர்களுடைய மகன் பாபு பவுன்ராஜ் அவர்களுக்கு தான் அங்க சீட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியில வந்து காளியம்மாளுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா புதியதாக ஒரு புதியவருக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், கடந்த 5 ஆண்டுகளாக நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம், எத்தனையோ தேர்தல்கள் நம்ம வாக்களிச்சிட்டோம் அப்படின்னு புதியவர்களுக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி அந்த தொகுதியினுடைய மக்கள் வந்து காளியம்மாள் அவர்களை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முதல் சட்டமன்ற தொகுதி வந்து விளவங்கோடு. இந்த விளவங்கோடு வந்து சேவியர் குமார் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவருடைய மனைவி வந்து முதல் சட்டமன்ற உறுப்பினராக விளவங்கோடு தொகுதியில ஜெயிப்பாங்க. அதே போல பாராளுமன்ற தொகுதியினுடைய முதல் வெற்றி வேட்பாளராக மயிலாடுதுறையிலிருந்து அந்த பதிவு தொடங்கும். அதற்கு பின்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்துல சகோதரி கார்த்திகா அவர்கள் போட்டியிடுறாங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா டெல்டா மாவட்டம், விவசாயம் அப்படின்னாலே டெல்டா மாவட்டம் தான் சோழ தேசம் அப்படின்னு சொல்லலாம். சோழ தேசத்திலிருந்து முதல் 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தஞ்சாவூர்ல அண்ணன் ஹுமாயூன் கபீர் அவர்கள் போட்டியிடுறாரு, மயிலாடுதுறையில அக்கா காளியம்மாள் அவர்கள், சகோதரி கார்த்திகா அவர்கள் நாகப்பட்டினத்துல போட்டியிடுறாங்க. இந்த 3 பேருமே சோழ தேசத்திலிருந்து முதல் பாராளுமன்ற உறுப்பினராக செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப தொடர்ச்சியா நம்ம எல்லா தொகுதியும் பேசலாம். குறிப்பா கிருஷ்ணகிரி தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல திரு seeman அவர்கள் வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடத்தியிருந்தார். அந்த அறிமுக கூட்டத்தில் கிருஷ்ணகிரி தொகுதி அப்படின்னு சொல்லும் போதே அங்க எழுந்த கரகோஷங்கள் நம்ம பார்த்திருப்போம். ஒரு சினிமா நடிகருக்கு வந்து எழுந்த கரகோஷங்கள் எல்லாம் காலங்கள் மாறி போய் இன்னைக்கு ஒரு வேட்பாளரை அறிமுகப்படுத்தும் போது இந்த அளவுக்கு ஒரு கரகோஷங்கள் ஒலிக்குமா அப்படின்னா அது மாவீரன் ஐயா வீரப்பன் அவர்களுடைய மகள் என்பதால் தான் அந்த கரகோஷம். ஐயா வீரப்பன் அவர்கள் வந்து வனத்தினுடைய பாதுகாவலராக இருந்தார், வனத்தை காப்பாற்றினாரு. இனத்தினுடைய பாதுகாவலராக தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் இருந்தார், அவருடைய மகன் நான் இருக்கேன் அப்படின்னு திரு seeman அவர்கள் மேடைகளில் பேசியிருந்தாரு. ஐயா வீரப்பன் அவர்கள் எப்படி வந்து வனத்தை பாதுகாத்தாரோ அதே போல கிருஷ்ணகிரி தொகுதி மக்களையும் அந்த தொகுதியையும் பாதுகாக்க ஐயா வீரப்பன் அவர்களுடைய மகள் வித்யாராணி அவர்கள் வந்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுவாங்க என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
இதுல விளம்பரத்திற்காக அவர் நிக்க வைக்கப்பட்டார் அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் எழுது சார்.
விளம்பரத்துக்காக ஏன் நிப்பாட்டணும்? அவங்க வந்து ஏற்கனவே பாஜக இருந்தாங்க, பாஜக போனாங்க. அவங்களே என்ன சொன்னாங்க, பாஜக இருந்து நான் வெளியில வந்துட்டேன், அப்பதான் எனக்கு புரிந்தது அப்பா வீரப்பன் அவர்களுடைய நோக்கமும் சித்தப்பா seeman அவர்களுடைய நோக்கமும் சரியா இருக்கு, ரெண்டு பேருடைய நோக்கமும் ஒன்னா இருக்கு அப்படிங்கும்போது நாம் பயணிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான் சொல்லி அவங்க நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறாங்க. இதுல என்ன தவறு? ஏன் திமுக பயணித்தவங்க அதிமுக பயணிக்கலையா? இல்ல பாஜக பயணித்தவங்க காங்கிரஸ்ல போலியா? காங்கிரஸ்ல பயணித்தவங்க வந்து பாஜக போய் சேரலையா? அவங்கெல்லாம் கொள்கை இல்லாம போகலாம். ஆனா இவங்க கொள்கையோட நாம் தமிழர் கட்சிக்குள்ள வந்திருக்காங்க. வீரப்பன் என்ற ஒரு அடையாளம், ஒட்டுமொத்த தமிழ் இனத்தினுடைய ஒரு அடையாளமா நம்ம சொல்லலாம். அவருடைய மகள் போட்டியிடுறாங்க, அவங்க பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுவாங்க.
அங்க மத்திய சென்னை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல தயாநிதி மாறன் வந்து ஒரு வலுவான வேட்பாளரா இருக்கிறாரு. அது அவரை வந்து பின்தள்ளி எப்படி டாக்டர் கார்த்திகேயன் வெளில போறாரு?
இல்ல, தயாநிதி மாறன் அவர்கள் எதுல வலுவான ஒரு வேட்பாளராக இருக்காரு? 2019 நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க போகும்போது தயாநிதி மாறன் அவர்கள் தொகுதிக்கு போயிருப்பாரு. அதுக்கடுத்து 5 ஆண்டுகள் தொகுதிக்கு போனாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அந்த தொகுதி மக்களே என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய எம்பி யாருமே எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் மக்கள் சொல்றாங்க. சமீபத்துல மழை வெள்ளம் வந்தது, அந்த மழை வெள்ளத்துல மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க.
தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னைலாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது அப்படின்னு தெரியும். இல்ல குறிப்பா பாத்தீங்கன்னா தென் சென்னையில, சாரி மத்திய சென்னையில வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள் வந்து போட்டியிடுறாரு அப்படின்னா அது எப்படி நம்ம பார்க்கணும், ஒரு படித்தவர் போட்டியிடுறாரு, ஒரு இளைய சமுதாயத்தை சார்ந்தவர் போட்டியிடுறாரு. மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க? ஒரு படிச்சவர் எங்க எம்பியா வரணுங்கிறாங்க. அது ஒரு படிச்சவர், ஒரு இளைய சமுதாயத்தை சார்ந்தவர் எங்களுடைய வேட்பாளராக வரணுங்கிறாங்க. ஒரு இளைய சமுதாயத்தை சார்ந்தவர் வேட்பாளராக வருது, ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர் வரணும், மக்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத அவர் வந்து மக்கள் பாராளுமன்றத்தில் போய் பேசணும் அப்படிங்கிறாங்க. நல்ல ஒரு பேச்சாளர், மக்களுடைய பிரச்சனை என்னன்னு சிந்திக்கக்கூடியவர், ஒரு நடுத்தர குடும்பத்திலிருந்து வந்தவர், ஒரு நல்ல மருத்துவர். இதை தாண்டி ஒரு என்ன ஒரு தகுதி வேணும் அவருக்கு? ஒரு மக்களையும் மண்ணையும் நேசிக்கக்கூடியவராக இருக்கார். குறிப்பா நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக இருக்கார். அது ஒண்ணு போதாது அவர் வெற்றி பெறுவதற்கு.
இப்போ தென்காசியை பொறுத்த வரைக்கும் ஒன்னு கிருஷ்ணசாமி இல்ல ஜான் பாண்டியன் அப்படிதான் போட்டி இருந்துட்டு இருக்கு. இதுக்கு இடையில எப்படி இசை மதிவாணன் வந்து ஜெயிக்கப்படுறாரு?
இல்ல, ஏற்கனவே 2019 2021 சட்டமன்ற தேர்தலில் இசை மதிவாணன் அவர்கள் போட்டியிட்டு இருக்காரு. ஒரு எளிமையான குடும்பத்தை சார்ந்தவர். தென்காசி என்பது வந்து தனி தொகுதி, அதனால வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் அங்கே கூட்டுறாங்க. இது குறிப்பா சொல்லணும்னா ஜான் பாண்டியன் அவர்களும் கிருஷ்ணசாமி அவர்களும் இசை மதிவாணனும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள். இருந்தாலும் இசை மதிவாணன் அவர்களுக்கு மக்களுடைய பெரிய ஆதரவு இருக்கு. ஏன்னா சமீபத்தில் வந்து என்ஐஏ சிக்கலை நம்ம பார்த்திருப்போம். இசை மதிவாணன் அவர்களுடைய வீடுகளை போய் சோதனை செஞ்சதை பார்த்திருப்போம். ஆனா ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியல. புத்தகங்கள் தான் எடுத்தாங்க, ஒரு 7 புத்தகங்கள் எடுத்தாங்க, வரலாற்று புத்தகங்கள் எடுத்ததா அவங்களே சொல்லியிருந்தாங்க. இசை மதிவாணன் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக களத்தில் நிற்கக்கூடியவர், தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியினுடைய எல்லா மேடைகளையும் எல்லா பிரச்சனைகளையும் வந்து களத்தில் நின்று பேசுவார், மக்களுடைய பிரச்சனைக்கு போய் நேரடியாக நிற்கக்கூடியவர். அப்பேற்பட்ட ஒரு வேட்பாளர் தென்காசியில ஜெயிக்கணுமா, இல்ல தேர்தலுக்கு மட்டும் வந்து மக்கள்கிட்ட வாக்கை கேட்டுட்டு 5 ஆண்டுகள் அந்த தொகுதி பக்கமே போகாத ஒரு நபர் வந்து மக்களை தேர்ந்தெடுக்க போறாங்க அப்படின்னா யாரு மக்களோட களத்தில் நிற்கிறாங்களோ அவங்க தான் மக்கள் தேர்ந்தெடுக்க போறாங்க. அந்த வகையில் இசை மதிவாணன் அவர்கள் பெறுவாரின் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுவார். ஏன்னா தென்காசியினுடைய தொகுதி வந்து நம்ம சொல்லலாம் இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் அங்க வாக்கு செலுத்துவாங்க அப்படின்னு, அப்படிலாம் கிடையாது. அது எல்லாத்தையுமே மாத்தியாச்சு. இப்ப எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் என்னுடைய கேண்டிடேட் யாரு, எனக்கு நல்லது செய்வாரா, அதை மட்டும் தான் நீங்க பாக்குறாங்க. அந்த வகையில் இசை மதிவாணன் அவர்கள் வெல்வார்.
சார், நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும் பொழுது இப்ப சமூகம் அப்படின்றத தாண்டி நட்சத்திர வேட்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப உதாரணமா விருதுநகர்ல எடுத்துட்டோம் அப்படின்னா ராதிகா சரத்குமாருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. அதே நேரத்துல விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரனுக்குமே வந்து ஒரு தனி ஓட்டு எல்லாம் இருக்கு. இதுல இருந்து எப்படி நாம் தமிழர் கட்சி வெல்ல போகுது?
இல்ல, இன்னும் குறிப்பா நம்ம சொல்லணும், நட்சத்திர வேட்பாளர்கள்னா யாரு அப்படின்னா மக்கள் வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் தான் தொடர்ச்சியாக நட்சத்திர வேட்பாளர்கள் நீங்க சொல்றீங்க. அவங்க எம்பி ஆயிட்டாங்க, நல்ல மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்க நட்சத்திர வேட்பாளர்கள். நாளைக்கு காளியம்மாளோ, கார்த்திகாவோ, ஹுமாயூனோ, இல்ல வந்து அண்ணன் களஞ்சியம் அவர்களோ, இசை மதிவாணன் அவர்களோ நாளைக்கு மக்கள் வாக்கு செலுத்தி அவங்க எம்பி ஆகி பாராளுமன்றம் போனாங்கன்னா அவங்க மக்களுடைய பிரச்சனையை பாராளுமன்றத்தில் பேசும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்கா நட்சத்திர வேட்பாளர்கள் ஆக போறாங்க. திரு seeman அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது நட்சத்திர வேட்பாளரால் கட்சியை வந்து அங்கீகாரம் பண்ணிட்டாங்களா? 13 ஆண்டுகள் தொடர்ச்சியாக மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் களத்தில் நின்று எல்லா விஷயத்திலும் போராடி இருக்காங்க. 6 தேர்தல்களை சந்திச்சிருக்காங்க. 24 பாராளுமன்ற தேர்தலில் போட்டிருக்காங்க. இன்னைக்கு seeman அப்படின்னா இன்னைக்கு எல்லாரும் பேசுறீங்களா, எல்லா ஊடகமும் பேசுறாங்க. சீமானுடைய சின்னம் என்ன, சீமானுடைய வேட்பாளர் யாரு, seeman என்ன பேசுறாரு, என்ன கொள்கை முன்வைக்கிறார். இன்னைக்கு அவர் ஒரு நட்சத்திர கட்சியினுடைய தலைவராக வந்திருக்காரு. அது மக்கள் கொடுக்கக்கூடியதான அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது.
விழுப்புரத்திலையும் சரி இல்ல கள்ளக்குறிச்சியிலும் சரி மு களஞ்சியம் அவர்களோ ஜெகதீசன் பாண்டியன் அவர்களுக்கு வந்து எந்த அளவிற்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
விழுப்புரத்துல வந்து விசிகவினுடைய சார்பில் அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் போட்டியிடுறாரு. இன்னொரு புறம் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இயக்குனர் களஞ்சியம் அவர்கள் போட்டியிடுறாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில இயக்குனர் அண்ணன் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் போட்டியிடுறாரு. ஜெகதீச பாண்டியன் அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறத நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது கூட நம்ம பார்த்தோம் அப்படின்னா மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்துக்கு இயக்குனர் பாரதிராஜா அவர்கள்லாம் போயிருந்தாங்க. பெருவாரியான மக்கள் அங்கே அதிகமாக வந்தாங்க.
இன்னும் சொல்லணும்னா விசிகோல 2 தொகுதிக்கு தான் சமூக நீதி பேசக்கூடிய திமுக 2 தொகுதி தான் கொடுத்தாங்க. அதுல 2மே தனி தொகுதி. இதுதான் அவங்களுடைய சமூக நீதி. எந்த அளவுக்கு லட்சணத்துல பல்லு இழிக்குதுன்னு ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் சமூக நீதியா. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெற்று பாராளுமன்றம் போகணும், அது மனமார நான் வாழ்த்துறேன். அதே போல அண்ணன் ரவிக்குமார் அவர்களும் வெற்றி பெறணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணன் களஞ்சியம் அவர்களும் வெற்றி பெறணும். நல்லவர்கள் யார் என்பதை மக்கள் தேர்ந்தெடுத்து அவர்களை வாக்கு செலுத்தி அவங்க சட்டமன்றம் போகணும். இப்ப கன்னியாகுமரியில பாத்தீங்க அப்படின்னா விஜய் வசந்த் அவர்கள் போட்டியிடுறாரு. வசந்த் அவர்களுடைய மகன் விஜய் வசந்த் அவர் தான் இப்ப அந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்காரு, இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றாரு. இந்த பக்கம் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுறாரு. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியில மரியம் ஜெனிஃபர் அவர்கள் போட்டியிடுறாங்க. காங்கிரஸ் கட்சி என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு கிறிஸ்தவ வேட்பாளரை நிப்பாட்டுறோம், கிறிஸ்தவ மக்கள் எங்களுக்கு வாக்கு போடணும், இந்து வேட்பாளரை நிப்பாட்டுறோம் எங்களுக்கு வாக்கு போடணும். பிஜேபி என்ன சொல்றாங்க, இந்துக்களை ஒன்றிணைங்க, இந்துக்களா வாக்கு செலுத்துங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி என்ன பிரச்சாரம் பண்றாங்க, தமிழர்களா எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்கறாங்க. அக்கா மரியம் ஜெனிஃபர் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அங்க இருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அங்க பாஜக அல்லது காங்கிரஸ் தான் அங்க வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு சூழல் இருக்கு கன்னியாகுமரியில. அந்த சூழலை வந்து நாம் தமிழர் கட்சி உடைச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் அவங்க வாங்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளுமே ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் கட்சிகளுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தும். என்ன அப்படின்னா, கடந்த சட்டமன்ற தேர்தலில் 31 லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கியிருந்தாங்க. இன்னும் குறிப்பா ஓட்டுக்கு பணம் கொடுக்காம வாங்கியிருந்தாங்க. இப்போ ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது வந்து எல்லா கட்சிகளும் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய கட்சிகள் வந்து பணம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்ப ஒரு உதாரணத்துக்கு இப்ப நீங்க இருக்கிறீங்க, உங்க வீட்டுல நான் வந்து ஒரு 1000 ரூபாய் பணம் தரேன், உங்க வீட்டை வந்து நான் கொள்ளடிச்சுக்கிறேன் அப்படின்னா நீங்க விட்டுருவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல. அப்ப 1000 ரூபாய் ஒருத்தன் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறான்னா ஏன் பணம் கொடுக்குறான் அப்படின்னு ஒரு கேள்வி அங்க வருது. பணம் கொடுக்குறவன் எப்படி மக்களுக்கு நல்ல செய்ய முடியும், இயற்கை வளங்களை எப்படி பாதுகாப்பான், ஒரு பிரச்சனைனா நாளைக்கு எப்படி நம்மளோட களத்துல வந்து நிற்பார் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அந்த வகையில நாம் தமிழர் கட்சி நம்ம ஆதரிச்சே ஆகணும். என்ன காரணம் அப்படின்னா, வாக்குகளுக்கு பணம் கொடுப்பதில்லை, கோட்டர் கொடுப்பதில்லை, பிரியாணி கொடுப்பதில்லை. ஆனாலும் தன் இனத்தினுடைய இன உணர்வோட நாம் தமிழர் கட்சியினுடைய ஒவ்வொரு கூட்டங்களையும் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டங்கள் வருது. அதே போல வாக்கு செலுத்தக்கூடியவர்களும் அவர் தான் செலுத்துறாங்க. 31 லட்சம் வாக்குகளை வந்து seeman அவர்கள் பணம் கொடுத்து வாங்கிட்டாரு அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. ஏன்னா அவருக்கு தான் வந்து வாக்கு செலுத்தக்கூடியவங்க பணம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு கூட எக்ஸலத்துல ஒருத்தர் பதிவு போட்டிருந்தாரு. அந்த பதிவு ஒரு பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. என் குடும்பத்துல 5 ஓட்டு இருக்கு, நான் வந்து தலைக்கு 1000 ரூபான்னு 5 பேருக்கு வந்து 5000 ரூபாய் நாம் தமிழர் கட்சிக்கு நான் டொனேஷன் கொடுக்குறேன். இதான ஒரு மாற்றம். ஓட்டுக்கு பணம் பெறுவது வந்து 1000 ரூபாய் பணம் பெறுவது மாற்றமா, இல்ல நான் வந்து அந்த வேட்பாளருக்கு 5000 ரூபாய் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்வது மாற்றமா? அந்த ஒரு மாற்றம் இங்க நேர்ந்துட்டு இருக்குல்ல. அந்த வகையில நான் நாம் தமிழர் கட்சியை பாராட்டியாகணும்.
இந்த மாற்றத்தின் அடிப்படையில பார்க்கும்பொழுது திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கு அதிகமான ஓட்டுகள் பெறுவாரு அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் இருக்கு. ஸோ இதுல இருந்து சத்யா எப்படி வெற்றி பெற போறாங்க?
இல்லை, நான் சொல்லிட்டேன், நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான கொள்கைகளை அங்கே முன்வைக்க போறாங்க, எந்த மாதிரியான திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறாங்க. கடந்த 13-14 ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சி களத்தில் நின்று தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் களமாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். பாஜக என்பது மக்கள், பாஜக என்பது திமுகக்கோ காங்கிரஸுக்கோ நாம் தமிழருக்கோ எதிரி அல்ல. ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்குமே, மனித இனத்திற்குமே ஒரு எதிரியான ஒரு கட்சி பாஜக அப்படின்னு பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எப்படி வாக்கு செலுத்துவாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
சரி, இப்போ இந்த வேட்பாளர்கள்லாம் தாண்டி கோயம்புத்தூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதுல வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு தான் வந்து அதிகமான வெற்றி வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதை எதிர்த்து எப்படி நாம் தமிழர் கட்சி வெல்ல போகுது?
இல்ல, நாம் தமிழர் கட்சி வந்து நீங்க அப்படி பார்க்காதீங்க. பாஜகவை எதிர்த்து எப்படி வெல்லும், காங்கிரஸ் கட்சி எப்படி எதிர்த்து வெல்லும், திமுகவை எதிர்த்து திமுக வேட்பாளர் எப்படி எதிர்த்து வெல்லும் அப்படிலாம் பார்க்காதீங்க. அவங்க வந்து இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் களத்துல நிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லி வாக்கு கேட்கறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை காப்பாற்றணும், தமிழ்நாட்டை ஒரு தமிழா ஆளணும், இயற்கை வளங்களை பாதுகாக்கணும், ஆற்று மணல்களை பாதுகாக்கணும், மரங்களை பாதுகாக்கணும், மலைகளை பாதுகாக்கணும் அப்படின்னு அவங்க வாக்கு கேட்கறாங்க. அந்த வகையில அது கோயம்புத்தூராக இருந்தாலும் சரி, மயிலாடுதுறையாக இருந்தாலும் சரி, தஞ்சாவூராக இருந்தாலும் சரி, திருச்சியாக இருந்தாலும் சரி, மக்கள் யாருக்கு வாக்கு செலுத்தணுங்கிற ஒரு முடிவுல இருக்காங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அவங்க வந்து ஏற்கனவே வந்து மைக் சின்னம் கொடுத்துருந்தாங்க, அது வேணாம் அப்படின்னு சொல்லி இவங்க தாக்கல் பண்ணியிருக்காங்க. நாளை கூட அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்க படகு இல்லைன்னா பாய்மர படகு, அந்த கப்பல் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. கப்பல் வந்தாங்க, கப்பல் சின்னம் நாம் தமிழர் கிடைச்சதுன்னா ரொம்ப எளிமையா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் தேர்தலுக்கும் 2-3 தினங்களுக்கு முன்பாக சின்னம் வந்தாலும் கூட நாம் தமிழர் கட்சிக்கு தான் சின்னம் அப்படின்னு வாக்களிக்கக்கூடியவர்கள் வாக்களிக்க தான் இருக்காங்க. 31 லட்சம் வாக்குகள் வந்து பின்தங்குமா நாம் தமிழர், இல்லை மேலே போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த பாராளுமன்ற தொகுதியில நிறைய இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி வெல்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, இந்த பக்கம் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் எல்லா இடங்களையுமே நாம் தமிழர் கட்சி வெல்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. அந்த வகையில மக்கள் வந்து எல்லா தொகுதிகளையுமே இவங்க ஸ்டார் கேண்டிடேட், இவங்க ஸ்டார் கேண்டிடேட் அப்படிலாம் மக்கள் பார்க்கல. இன்னைக்கு மக்கள் எல்லாருமே ரொம்ப விவரமா இருக்காங்க. ஏன்னா மழை வெள்ளம் வந்துச்சு, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா NLC விவசாய நிலங்கள் போராடப்படுது, பரந்தூர் விமான நிலையம் 612வது நாள் இன்னைக்கு மக்கள் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேல்மா சிப்காட் பிரச்சனை, காவிரியில பிரச்சனை, நீர் வர்றதுல எல்லா பிரச்சனையும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்ப தொடர்ச்சியாக ஒரு கட்சி வந்து தொடர்ச்சியாக எனக்கு ஒரே ஒரு முறை அங்கீகாரம் கொடுங்க, நான் எல்லாத்தையும் மாத்தணும் அப்படின்னு திரு seeman அவர்கள் கேட்டுக்கிட்டே இருக்காரு. அந்த வகையில மக்கள் வந்து திரு seeman அவர்களுக்கு வாக்களிப்பாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்னன்னா seeman தான். சீமான்ங்கிற ஒரு ஐக்கானை வச்சு தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் கிடைக்கட்டும், சின்னம் கிடைச்சோன்னா மக்கள் எந்த அளவுக்கு வாக்களிக்க போறாங்க, வரக்கூடிய பாராளுமன்ற தொகுதியினுடைய ரிசல்ட் வரும். ரிசல்ட் வரும்போது உங்களுக்கே தெரியும் நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு பெரிய வாக்குகளை பெற்றிருக்கு, இத்தனை இடங்கள்ல முன்னிலை பெற்றிருக்கு, இத்தனை இடங்கள்ல வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு மாற்றம் தானே. இத்தனை ஆண்டுகளாக 60 ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட கட்சிகள் மாறி மாறி கூட்டணி வைக்கிறாங்க. திமுக அதிமுக மாறி மாறி கூட்டணி வைக்கிறாங்க. ஐயா எடப்பாடி அவர்கள் போன தேர்தலில் பாஜக கூட்டணியில் இருந்தார். இந்த தேர்தலில் பாஜக விட்டு வெளில வந்தாருன்னா அவர் மனித புனிதர் ஆயிடுவாரா? இதே திமுக தான் 96 தேர்தலில் வந்து பாஜக ஆதரவு கொடுத்தாங்க. எச் ராஜா போன்றவர்களை சட்டமன்ற உறுப்பினராகிறது திமுக தான். கோவை குண்டுவெடிப்புல 97 நம்ம நடந்த சம்பவத்துல 18 இஸ்லாமியர்கள் வந்து இறந்து போனதுக்கு காரணம் திமுக தான் அப்படின்ட்டு புவனகிரியில இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய 96ல வெற்றி பெற்ற அப்துல் நாசர் அவர்கள் ஒரு புத்தகம் எழுதுறாரு. கோவை கலவரத்துல என்னுடைய பார்வையில் கோவை கலவரம் அப்படின்னு ஒரு புத்தகம் ஒன்று எழுதுறாரு. அந்த புத்தகத்துல அவர் தெளிவா எழுதியிருக்காரு. இன்னைக்கு அவர் தமுமுகல இருக்காரு, தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தில் இருக்காரு அப்துல் நாசர் அவர்கள். அவர் எழுதியிருக்காரு அந்த புத்தகத்தை பாருங்க, திமுக எந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு துரோகம் செஞ்சிருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப இஸ்லாமியர்களுக்கு எந்த அளவுக்கு திமுக ஆதரவா இருக்குங்கிறது இல்ல எதிராக இருக்குங்கிறது இந்த விஷயத்துல தெரிஞ்சுக்கணும். நான் சொல்லல, திமுக கூட்டணியில இருந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், புவனகிரி சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாரு.
சார், இப்போ நீங்க மக்களுடைய சார், இப்ப மக்களுடைய ஆதரவு அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்க எப்பவுமே நாம் தமிழர் கட்சி வந்து பணம் கொடுக்கறது இல்ல கொடுக்கறது இல்லைன்னு முன்னிறுத்துறீங்க. எந்தவித ஆதாரமும் இல்லாம நீங்க இப்ப மற்ற கட்சிகளை வந்து குறை சொல்றீங்களா?
இல்ல இப்ப எந்தவித ஆதாரமும் இல்லை.
பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இப்ப சமீபத்துல ஒரு கூட்டம் நடந்தது, திமுக சார்பில் ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல ஒரு முதியவர் வந்து எல்லாருக்கும் பணப்பட்டுவாடா பண்ற காணொலியை பார்த்திருப்பீங்க, நீங்க ஊடகத்துல இருக்கீங்க. காணொலி வந்ததா இல்லையா? திமுக பணம் கொடுக்குறாங்க காணொலி வந்ததா இல்லையா? ஏதாவது ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சி பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு காணொலி காட்டுங்க, இல்ல ஒரு செய்தி ஒரு புகைப்படம் ஏதாவது ஒண்ணு காட்டுங்க.
மனசாட்சிப்படி நீங்க பேசுங்க. நீங்க ஒரு ஊடகவியலாளர், மனசாட்சிப்படி சொல்லுங்க. திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் பணம் கொடுக்குதா இல்லையா? சொல்லுங்க, பணம் கொடுக்குறாங்களா இல்லையா?
சார், இன்னொரு பக்கம் வந்து நாம் தமிழர் கட்சி வேட்புமனு தாக்கல் வந்து ஒவ்வொருத்தரும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து இப்ப பிரபாகரன் அவர்கள் மீது சத்தியம் அப்படின்ற மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் வேட்புமனு தாக்கல் பண்றாங்களே, இதெல்லாம் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கே வந்து எதிரானது தானே சார்?
இல்ல குறிப்பா ஒரு விஷயம் பார்க்கணும்னா, நாகப்பட்டினத்துல வேட்பாளராக நிற்கக்கூடிய சகோதரி கார்த்திகா அவர்கள் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது தலைவர் பிரபாகரன் அப்படின்னு பேர் சொல்லி சூளுரைத்து அவர் மீது சத்தியம்னு சொன்னாங்க. தமிழர்களுடைய பண்பாடு என்னன்னா குலதெய்வ வழிபாடு, நாட்டார் வழிபாடு தான். ஒரு நமக்கு முன்னோடியாக இருக்கக்கூடியவர்கள் இறந்து விட்டார்களோ என்றால் இல்லை அவர்களை வந்து நம்ம தெய்வமா பின்பற்றுறோம், ஒரு குலதெய்வமா பின்பற்றுறோம்.
ஆனா அது ஒரு தனிப்பட்ட முறையா தானே சார் இருக்கும்.
தனிப்பட்ட அதான் சொல்றேன், என்னுடைய கடவுள் மீது ஆணையாக நம்ம சொல்லுவோம். அவங்க நாம் தமிழர் கட்சிக்கு கடவுள் அப்படின்னா பிரபாகரன் தான். பிரபாகரன் மீது ஆணையாகன்னு சொல்றாங்க. இதுல என்ன தவறு இருக்கு? அவர் கடவுளா பாக்குறாங்க. நீங்க ஏன் வந்து ஒரு புலிகள் அமைப்பினுடைய தலைவரா பாக்குறீங்க? ஒட்டுமொத்த தமிழ் இனத்தின் கடவுளா பாருங்களேன், ஒரு முன்னோடியா பாருங்க, ஒரு குலதெய்வமா பாருங்க. அப்படி பாருங்க தலைவர் பிரபாகரன் அவர்கள். அப்படிதான் அவங்க பாக்குறாங்க. அதனால வந்து தலைவர் பிரபாகரன் மீது ஆணையாக அவங்க சொல்லியிருக்காங்க. தலைவர் பிரபாகரன் மீது நான் சத்தியம் செய்தால் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டேன் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. அந்த வகையில நாகப்பட்டினம் மக்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. கார்த்திகா அவர்கள் தலைவர் பிரபாகரன் மீது அவர்கள் ஆணையிட்டு நான் இந்த தேர்தலை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அவங்க வெற்றி பெற்று வரட்டும், அந்த மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
இப்ப பிரபாகரன் அவர்களுடைய பெயரை சொன்னாலே வந்து ஓட்டு விழும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில வந்து அவங்க அப்படி சொன்னாங்களா?
இல்ல, அப்படி என்னன்னா 2009 ஈழப்படுகொலைக்கு பின்பாக திரு seeman அவர்களுடைய வருகைக்கு முன்பாக, வருகைக்கு பின்பாக அப்படின்னு பார்க்கலாம். ஒரு காலத்துல தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய படங்களையோ பெயர்களையோ பயன்படுத்தினா தடை அப்படின்னு இருந்ததா இல்லையா? விடுதலை புலிகள் அமைப்புக்கு தடை போட்டிருந்தாங்களா இல்லையா? ஆனா இன்னைக்கு 31 லட்சம் இளைஞர்கள் வாக்கு செலுத்திருக்காங்கன்னா யாருக்காக வாக்கு செலுத்திருக்காங்க அப்படின்னா தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய வழிவந்த பிள்ளைகள் தான். இன்னைக்கு திரு seeman அவர்களே சொல்றாரு, பிரபாகரன் பேரை வந்து நான் பேசினா எனக்கு ஓட்டு விழுவாதுன்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க. பரவாயில்ல, எனக்கு ஓட்டு விழுவானா? யாரெல்லாம் பிரபாகரனை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எனக்கு வாக்கு செலுத்தினா போதும் திரு seeman அவர்களே மேடையில சொல்றாரா இல்லையா? இன்னைக்கு ஒரு முகநூல்ல தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய படங்களை போட முடியுதா? போட முடியலையா? உடனே முகநூலுடைய ஓனர் ரிப்போர்ட் அடிக்கிறாரா இல்லையா? அப்ப தலைவருடைய படத்தை பார்ப்பதற்கே இன்னைக்கு நிறைய பேர் அஞ்சுறாங்களா இல்லையா? அப்பேற்பட்ட ஒட்டுமொத்த உலக வல்லாதிக்க நாடுகளே சேர்ந்து LTT எதிர்த்தாங்களா இல்லையா? அந்த தலைவனை வந்து கொண்ட நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் இந்த தேர்தலில் கண்டிப்பா வெற்றி பெறுவாங்க, மக்களுக்கு நல்லது செய்வாங்கிறதுல கண்டிப்பா நம்ம உறுதியா இருக்கலாம்.
சார், இப்போ கடைசி வரைக்கும் போராடி விவசாய சின்னம் வந்து நாம் தமிழருக்கு கிடைக்கல. இதுல தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடு எப்படி இருக்கு அப்படின்றத பாக்குறீங்க?
இல்ல, விவசாய சின்னம் விவசாய சின்னம்னு எல்லாம் பேசுறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஐக்கானா விவசாய சின்னம் இருக்கு. அந்த விவசாய சின்னம்ங்கிறதே ஒண்ணுமே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம்னு ஒன்று வரும்போது அந்த சின்னம் புதுசு. அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் தான். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எத்திசையும் நாம் தமிழர் தான் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 4,50,000 ட்வீட் பண்ணியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் நீங்க சின்னம் வந்ததுக்கு பின்பாக பாருங்க, இந்திய அளவில் அந்த சின்னத்தை ட்ரெண்ட் பண்றாங்க. அதுக்கு பின்பாக வேர்ல்டு லெவலில் பண்ணுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா seeman தான் எங்களுடைய சின்னம் அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்றாங்க. எத்திசையும் நாம் தமிழர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் பண்றாங்க. அப்ப சின்ன மரட்டம் கண்டிப்பா பண்ணுவாங்க. 31 லட்சம் வீடுகளில் கொண்டு போயிட்டு கரும்பு விவசாய சின்னத்தை சேர்க்கக்கூடிய தெரிந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் ஐடி விங்குக்கு தொழில்நுட்ப பாசறைக்கு புதிய சின்னத்தை கடந்த ஒரு வாரமோ இல்லை 10 நாள்லயோ அந்த கேப்ல கொண்டு போய் சேர்ப்பதற்கு எல்லா விதமான தகுதிகளும் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா இந்திய அளவில் ஐடி விங்கில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரே கட்சினா நாம் தமிழர் கட்சி தான்.
இப்ப நாம் தமிழர் கட்சி எதற்கெடுத்தாலும் ஒரு போராட்டத்தை மேற்கொள்ள வேண்டியதா இருக்கு. இப்ப அதை தாண்டி இன்னும் வந்து நாம் தமிழர் கட்சி எதிலையாவது போராடிட்டே இருக்கிறாங்களா?
எல்லா விஷயத்திலும் நாம் தமிழர் கட்சி எப்போது தொடங்கப்பட்டதோ அன்று முதல் இன்று வரை எல்லா பிரச்சனைக்கும் நாம் தமிழர் கட்சி போராடிட்டு இருக்காங்க. இஸ்லாமிற்கு பிரச்சனை போராடணும், கிறிஸ்தவருக்கு பிரச்சனை போராடணும், மீனவருக்கு பிரச்சனை போராடணும், இல்லை விவசாயிக்கு பிரச்சனை போராடணும், மாணவருக்கு பிரச்சனை போராடணும், இல்ல பிரச்சனைனா போராடணும், மொழி பிரச்சனைனா போராடணும்.
இப்ப சின்னம் தாண்டி வேற எந்த ஒரு பிரச்சனைகளும்
எல்லா பிரச்சனைக்கும் போராடக்கூடிய ஒரே கட்சி இந்தியாவில் நாம் தமிழர் கட்சி தான். முதல் விஷயம். எல்லா விஷயத்துக்கும் நாம் தமிழர் கட்சி தான் தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சின்னத்துக்கும் அவங்க போராடிட்டு இருக்காங்க. ஆனாலும் மக்கள் புதிய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துவார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, வேட்புமனு தாக்கல் செய்ய போகும்போது காவல்துறை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்புமனு தாக்கல் செய்யப்படக்கூடிய தொண்டர்களை வந்து தடுப்பது. நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னா அந்த கூட்டத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல சிகரெட்டு துண்டோ இல்லை வந்து பாக்கினுடைய பேப்பரோ இல்லை வந்து மது பாட்டில்களோ எங்கேயாவது கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காது. அவங்க கூட்டம் முடிஞ்சோன்னா அந்த இடத்த சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு அந்த அந்த கூட்டம் நடந்த தடமை இல்லாத அளவுக்கு போவாங்க. ஒரு காவல்துறை இந்த நெறிமுறை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த நெறிமுறையை கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி தான்.
அப்ப மற்ற கட்சிகள் வந்து ஃபாலோ பண்ணலையா?
மற்ற கட்சிகள் எங்கே கூட்டத்தில் நீங்கள் பாருங்க, சமீபத்தில் திமுகவுடைய மாநாடு நடந்தது. எப்படி நடந்தது? அங்கே 3 சீட்டு ஆடினாங்க, மது குடிச்சாங்க, காவலா பாட்டுக்கு டான்ஸ் ஆட வச்சாங்க. நடந்ததா இல்லையா? நாம் தமிழர் கட்சிக்கு அடுத்து ஒழுங்கான முறையில் ஒரு கட்சியினுடைய கூட்டம் நடக்குதுன்னா அது அதிமுகனுடைய கட்சியினுடைய கூட்டத்தை நம்ம சொல்லலாம்.
சரி, இப்ப நாம் தமிழர் கட்சி
ரொம்ப நேர்மையான முறையில் அதிமுக கட்சியினுடைய கூட்டங்களும் நடக்கும்.
சரி, இப்போ அப்புறம் எதுக்கு சார் இப்ப நாம் தமிழர் கட்சி வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது போலீசாரெல்லாம் எதற்காக வந்து அவங்களை கட்டுப்படுத்தினாங்க?
இல்லை, அதுதான் திட்டமிட்டு காவல்துறை. இன்னைக்கு காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு.
அப்ப வேணும்னே செய்யறாங்க அப்படி.
இல்ல விசிகேவை சார்ந்த மாநில பொறுப்பாளரே சொல்றாரு, அண்ணன் சங்கத்தமிழன் அவர்கள் சொல்றாரு, இந்த தேர்தல் போட்டி என்பது திமுகவிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான் போட்டி.
ஓகே,
முதலிடம் திமுகவும் இரண்டாம் இடம் நாம் தமிழர் வரும். நாம் தமிழர் நிறைய இடங்கள்ல முதலிடம் கூட வரும்னு விசிகேவை சார்ந்த அண்ணன் சங்கத்தமிழன் அவர்களே சொல்றாரா இல்லையா? மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர் சொல்றாரா இல்லையா?
அப்ப நாம் தமிழர் வரக்கூடாது அப்படின்றதுக்காக திட்டமிட்டு செய்யப்படுற சதின்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, நாம் தமிழர் கட்சி ஒரு ரூபாய் பணம் கொடுப்பதில்லை, கோட்டர் கொடுப்பதில்லை, பிரியாணி கொடுப்பதில்லை. இருந்தாலும் எப்படா இவ்வளவு கூட்டம் வரானுங்க? ஒரு வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு ஆயிரக்கணக்கான பேரோட வரானுங்க. ஒரு கூட்டம் அப்படின்னா லட்சக்கணக்கான பேர் வராங்க. சமீபத்தில் சென்னையில பல்லாவரத்தில் நடந்தது வேட்பாளர் அறிமுக கூட்டம், 40 வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடந்தது. எப்படி ஒரு ரூபாய் காசு கொடுக்காம இவ்வளவு பேர் ஒரு கூட்டம் சேர்க்கிறாங்கன்னா, நம்ம காசு கொடுத்தாலும் நம்ம கூட்டத்தில் பேசும்போது ஒருத்தவங்க இருக்க மாட்டேங்கிறாங்க, சேரெல்லாம் காலியா போயிடுது அப்படின்னு நினைக்கிறாங்களா இல்லையா? அதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய பலம். என்ன தெரியுமா? ஒரு குடும்ப விழாவுக்கு நம்ம போவோம்ல, ஒரு கோவில் திருவிழாவுக்கு போறோம்னா என்ன பண்ணுவோம்? அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைகள், அண்ணன், தம்பி எல்லாரும் போகணும். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் குடும்ப குடும்பமாக வராங்களா இல்லையா? அதை பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன தோணும்? ஒரு பயம் ஏற்படும்ல. அப்ப நம்ம வந்து இத்தனை ஆண்டுகளாக மக்களை நம்ம ஏமாத்தி ஏமாத்தி ஓட்டுகளை வாங்கிட்டோம். ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் நாங்கள் அதை செய்வோம், இதை செய்வோம், விலையை குறைப்போம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி என்ன சொல்றாங்கன்னா, மலைகளை பாதுகாப்போம், மண் வளங்களை பாதுகாப்போம், நீர் வளங்களை பாதுகாப்போம்னு சொல்றாங்க. என்னைக்காவது நான் உங்களுக்கு இலவசமா லேப்டாப் தரேன், இலவசமா சைக்கிள் தரேன், இலவசமா மிக்சி தரேன்னு சொல்றாங்களா? இலவசங்கிறது என்ன? மக்களுக்கு வந்து இலவசமா நீ கொடுத்துட்டு அவங்களுடைய வாக்கை வாங்கிட்டு அந்த இலவசத்தை வச்சு என்ன பண்ண? ஒரு 8000 ரூபாய்க்கு ஒரு பொருள் இருக்கு, நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தோம்னா நாங்கள் மிக்சி தருவோங்கிறாங்க. ஒரு மிக்சியோட ரேட் என்னன்னா ஒரு 2000 ரூபாய் வச்சிங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 1000 ரூபாய்க்கு வந்து மிக்சியை வந்து ஒரு கம்பெனிகிட்ட வந்து ஒரு பிரைவேட் கம்பெனிகிட்ட வந்து 1000 ரூபாய்க்கு ஆர்டர் கொடுத்து மிச்சம் 1000 ரூபாய் ஊழல் ஆட்டை போடுறது யாரு? ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் தானே செய்கிறாங்க. இதை மக்கள் பார்க்குறாங்களே. அப்போ என்ன பண்ணுறாங்க? நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இலவசமாக நாங்கள் எதையும் கொடுக்க மாட்டோம், உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுக்கக்கூடியது தரமான கல்வி, தரமான மருத்துவம், தரமான வேலை வாய்ப்பு, நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், ஆண்களுக்கு பெண்களுக்கு படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், விவசாயத்தை அரசு வழியாக்குறோம், ஆடு மாடு வளர்ப்பு அரசு வழியாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? இன்னைக்கு நமக்கு என்ன தேவைப்படுது? இன்னைக்கு ஒரு அரசு மருத்துவமனை நம்மளால போக முடியுதா? அரசு மருத்துவமனையை விட தனியார் மருத்துவமனையில் இன்னைக்கு கூட்டங்கள் அதிகமாக போகுதா? இன்னைக்கு குடிக்கக்கூடிய நீரை வந்து 10 ரூபா 20 ரூபா பாட்டில் அடிச்சு விற்கிறது சரியா தவறா? நம்ம இன்னைக்கு பாட்டில் வாங்கி குடிச்சிடும், 10 ரூபாய் நீரை வந்து நம்ம பாட்டில் வாங்கி குடிச்சிடும். ஒரு தாகமாக இருக்குது, காக்கா குருவி சிட்டு மைனா நாய் நரி குரங்கு யானை இதெல்லாம் எங்கே போய் சாப்பிடும்? யானை வந்து ஊருக்குள்ளே வந்துருச்சுங்கிறீங்க. யானை ஊருக்குள்ளே வந்துச்சா யானை இருக்கக்கூடிய இடங்களை போய் நீங்கள் வீடு கட்டுனீங்களா? இன்னைக்கு வனங்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வீடுகளை கட்டுவது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. இந்த எல்லாத்தையும் மக்கள் பார்க்குறாங்கல்ல. எத்தனையோ காணொலிகள் நம்ம பார்க்குறோம். ஒரு பசுமாடு ஒன்று தண்ணிக்கு வழி இல்லாமல் போயிட்டு ஒரு பைப்பில் போய் தண்ணி வேணும்னு கேட்குது. ஒரு குரங்கு வந்து தண்ணி கொடுக்குறோம், ஒரு பாட்டில் தண்ணி கொடுக்குறோம். இதெல்லாம் எங்கே போய் தண்ணி குடிக்கும்? எல்லா இடங்களையும் நீர் வச்சு போச்சு. இன்னைக்கு நீரே இல்லை. இந்த நிலை நாளைக்கு மனிதர்களுக்கு வரக்கூடாதுன்னா நாம் தமிழர் கட்சி போராடிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியை மக்கள் கண்டிப்பாக ஆதரிப்பாங்க.
இத்தனை எதிர்ப்புகளையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி இந்த 2024ல வெல்ல போகுதா அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
தொடர்ந்து பாருங்க. எத்தனையோ எதிர்ப்புகள் இருந்தாலும் மக்களுடைய ஆதரவு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு.
இதுவரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.